அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பலனாகிய கர்த்தாவே, மெய் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, மெய் துதிக்கிறோம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னவரே, மை துதிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய நல்ல ஆவி எங்களை செவ்வையான பாதையில் நடத்துவாராக என்று சொல்லப்பட்டபடி கர்த்தாவே, இந்த நாள்ல எங்களை செவ்வையான பாதையில நடத்துங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனம். எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூர்கிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. எழுதி இருக்கிறபடி அப்படின்னு சொல்லியிருக்கிறது. ஏசாயா 64வது அதிகாரம் 4வது வசனத்துல எழுதியிருக்கிறது. அங்க என்ன எழுதியிருக்குன்னா, தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்தவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதும் இல்லை. தேவன் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அதெல்லாம் செய்தவைகளை நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறத யாரும் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை, இருதயத்தில் தோன்றினதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. யாரெல்லாம் அவரை நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயு 24வது அதிகாரம் 34வது வசனத்துல அவர்களுக்கென்று ஒரு ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. யோவான் 14:2 நான் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வச்சுட்டு உங்களை நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றத அந்த பகுதியில வாசிக்கிறோம். நம்ம அன்பு கூறுகிற, நம்ம தேவனை நேசிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு நித்திய வீடு ஆயத்தமாயிருக்கிறது. அதுக்கு நம்ம அதை பத்தி நம்ம கண்ணு பார்க்கல, காதுல கேட்கல, இருதயத்துல தோன்றல அப்படின்னா நம்மள மாம்சீகமா அதை நம்ம அறிந்து கொள்ள முடியாது. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அது என்னென்ன நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் அப்படின்றத பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அந்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா எல்லாத்தையும் ஆராய்ந்திருக்கிற, எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களும் அவருக்கு தெரியும். அதனால அவர் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? ஒரு மனுஷனுடைய ஆவி மனுஷன் என்ன நினைக்கிறான் அப்படின்றத அறிந்து கொள்ள முடியும். மனுஷனுடைய ஆவியினாலதான் மனுஷனுடைய நினைவுகளை அறிந்து கொள்ள முடியும். அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். தேவனுடைய ஆவியானவர் மூலம்தான் தேவனுடைய சிந்தனைகளை நம்ம அறிந்து கொள்ள முடியும். அவர் என்ன யோசிக்கிறாரு, அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்றத தேவனுடைய ஆவியானவர் தான் நமக்கு வெளிப்படுத்தி காட்ட முடியும். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல், இங்க பவுல் சொல்றாரு, நாங்க உலகத்தின் ஆவியை பெறாமல் அப்படின்னு சொல்றாரு. அப்ப உலகத்தின் ஆவி அப்படின்னு இங்க சொல்லியிருக்கு. 1 யோவான் 4வது அதிகாரத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ற ஆவிதான் தேவனால் உண்டான ஆவி அப்படின்னு பாக்குறோம். அந்த மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத ஆவி அந்தி கிறிஸ்துவின் ஆவி, அது இப்ப உலகத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறத அந்த பகுதியில வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட உலகத்தின் ஆவிய நாங்க பெறல, தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படி தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றிருக்கிறோம். தேவன் நமக்கு என்னெல்லாம் கொடுக்கிறாரு அப்படின்றத அறிந்து கொள்ளும்படியா தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற பரிசுத்த ஆவிய நம்ம பெற்றிருக்கிறோம். அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளினாலே பேசாமல், தேவன் என்னெல்லாம் கொடுத்திருக்காருன்றத, நமக்கு என்னெல்லாம் கொடுத்திருக்காருன்றத மனுஷ ஞானத்தின்படி ஆன வார்த்தைகளை கொண்டு பேசாம பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளினாலே பேசி, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அவர் என்ன சொல்றாரோ அந்த வார்த்தைகளை நாங்க பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அவர் போதிக்கிறபடி ஆவிக்குரிய காரியங்களை ஆவிக்குரிய காரியங்களோட சம்பந்தப்படுத்தி நாங்க பிரசங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். ஜென்ம சுவாபமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். ஜென்ம சுவாபமான மனுஷன் சரி, நேச்சுரல் மேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் பைபிள்ல போட்டிருக்கு. அதாவது ஆவிக்குரிய சிந்தனை இல்லாம மாம்சீகமா இருக்கிற ஒரு மனுஷனால ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவைகள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும். அதெல்லாம் அவனுக்கு பைத்தியக்காரத்தனமா தோன்றும். ரோமர் 8வது அதிகாரம் 5வது வசனத்துல மாம்சத்துக்குரியவன் மாம்சத்துக்குரியவைகளையே சிந்திக்கிறான், ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்ப மாம்சத்துக்குரியவன் ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அது அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும் அப்படின்னு சொல்றத யோவான் 3வது அதிகாரத்துல நிக்கொதேமு தேவனிடத்துல கேட்கிறாரு, இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்து கேட்கிறாரு. கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. சொல்லும்போது அவன் கேட்கிறான், மறுபடியும் பிறக்கிறதுனா எப்படி? தாயின் வயிற்றுல மறுபடியும் பிரவேசித்து பறக்கணுமா? ஏன்னா இவன் ஆவிக்குரிய காரியங்களை அறியாததுனால அப்படி கேட்கிறான். அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மாம்சத்தில் பிறப்பது மாம்சமா இருக்கும், ஆவியில பிறப்பது ஆவியா இருக்கும். காற்று என்ன இடத்துல இருந்து வீசுது, அது சத்தம் மட்டும் கேட்கும், அது எங்கிருந்து வருது எங்கிருந்து போகுது அப்படின்றது தெரியாது. அது மாதிரி ஆவியினால் பிறக்கிறவனும் எப்படி அந்த மாற்றம் ஏற்படுதுன்றது அவனுக்குள்ள தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டத அந்த பகுதியில பாக்குறோம். அப்ப ஆவிக்குரியவைகளை மாம்சத்துக்குரியவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அது அவனுக்கு புரியாது, அதனால அது பைத்தியமாய் தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். அத அவனால அறிந்து கொள்ள முடியாது. மாம்சீகமாய் இருக்கிற ஒருவனால ஆவிக்குரிய காரியங்களை அறிந்து கொள்ள முடியாது. ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆனா ஆவியானவருக்கு இடம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவிக்குரிய சிந்தனைகளை உடையவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். எது எப்படி அப்படின்றத நிதானிக்கிறான். எது தேவ சித்தம், எது ஆண்டவருடைய யோசனை, எல்லாவற்றையும் அவன் ஆராய்ந்து நிதானிக்கிறான். சரியா அறிந்து கொள்ள முடியும். ஒரு வசனம் இருக்கு, தேவனோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு அவருக்குள்ள நம்ம இருந்தோம்னா ஆவியானுடைய துணையோடு தேவனோட சிந்தனை என்னன்றத அறிந்து கொள்ளலாம். ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். ஆனா அந்த ஆவிக்குரியவனை மற்றவங்க அவனை ஆராய்ந்து நிதானிக்க முடியாது. கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? கர்த்தரோட சிந்தையை அறிந்து அவருக்கு போதிக்கத்தக்கவன் யாருன்னு கேட்டிருக்கு. இது ஏசாயா 40வது அதிகாரம் 13வது வசனத்தை எடுத்து சொல்லியிருக்கு. ஏசாயா 40:13 அங்க என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கர்த்தருடைய ஆவியை அளவிட்டு அவருக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்து அவருக்கு போதிக்கத்தக்கவன் யார்? யாரும் அவருக்கு போதிக்க முடியாது. எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. எங்களுக்கு கிறிஸ்துவோட சிந்தனை உண்டாயிருக்கு. நம்மளும் கிறிஸ்துவோட சிந்தை உடையவர்களா செயல்படணும். அது எப்படி நமக்கு கிடைக்கும்னா, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கும்போது நம்மளோட சிந்தனைகளை அவர் ஆட்கொண்டு கிறிஸ்து இயேசுல என்ன சிந்தனை இருந்துச்சோ அது நமக்குள்ளேயும் இருக்கும். அவர் தாழ்மையான சிந்தனை உள்ளவரா இருந்தாரு, அன்பானவரா இருந்தாரு, பரிசுத்தம் அவரிடத்துல காணப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களா நம்மள அந்த சிந்தனை நமக்குள்ள உண்டாயிருக்கிறது அப்படின்றத பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டானா, தேவன் தம்மிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினத நம்மளோட மாம்சத்துல அறிந்து கொள்ள முடியாது. பரிசுத்த ஆவியானவர் அதை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். மனுஷனுடைய எண்ணங்களை ஒரு மனுஷனுடைய ஆவி அறிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி தேவனுடைய சிந்தனைகளை தேவனுடைய ஆவியினாலதான் அறிந்து கொள்ள முடியும். பவுல் சொல்றாரு, தேவனால கொடுக்கப்பட்டதை நாங்க அறிந்து கொள்ளும்படி தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற அந்த பரிசுத்த ஆவியை நாங்க பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த எதை தேவன் நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்றத நாங்க மனுஷ ஞானத்தினால நாங்க போதிக்கிறது இல்ல. பரிசுத்த ஆவியானுடைய உதவியோட ஆவிக்குரிய காரியங்களை ஆவிக்குரியதோட சம்பந்தப்படுத்தி சொல்லுகிறோம். மாம்சீகமா இருக்கிற ஒரு மனுஷனால ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அவனுக்கு பைத்தியமா தோன்றும், அவன் அதை அறிய முடியாது. ஆனா ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆனா அவனை மற்றவர்களால புரிந்து கொள்ள முடியாது. கர்த்தருடைய சிந்தனையை அறிந்து அவருக்கு போதிக்க ஒருவராலும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பவுல் என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்துவின் சிந்தை எங்கள்ல உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி நம்மளும் கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களா செயல்படணும் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல கூட நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய ஆண்டவரே நிரப்புதலை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே கிறிஸ்துவின் சிந்தனை எங்களில் உண்டாயிருக்கும்படியாய் இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். ஆவிக்குரியவைகளை நாங்கள் அறிந்து ஆண்டவரே அதற்கு எங்களை அர்ப்பணிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய ஆண்டவரே பிரகாசமான மனக்கண்களை தந்து ஆண்டவரே உம்மிடத்துல நாங்க அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு ஆண்டவரே ஆவிக்குரியவர்களாய் செயல்பட கிருபை செய்யுங்க. மாம்ச சிந்தனை மரணம், ஆவியின் சிந்தனையோ ஜீவனும் சமாதானமும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியின் சிந்தனையை பெற்றுக்கொண்டவர்களாய் நாங்கள் செயல்பட எங்களை இந்த காலை வேளையில அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் நீங்க பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.